நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஜோதிடத்தில் சூரியன் ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். சூரியன் ஒரு ஜாதகத்திலே வலுவாக அமைந்திருக்கும் போது லக்னம் மற்றும் அதன் அதிபதியின் குறைபாடுகளை போக்கவும் ஒரு மனிதனை வெற்றி பெற வைக்கவும் வல்லமை படைத்தவர். சூரியன் மூணு ஆறு பத்து பதினொன்றாம் வீடுகளில் இருந்தால் செல்வாக்கு, வலிமை, செழிப்பு, திறமை எல்லாம் ஒரு மனிதனுக்கு வரும். சூரியன் மேச, சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகளிலும் கடகத்திலும் இருந்தால் ஒருத்தரை வந்து இலக்கை நோக்கி செயல்பட வைக்கும், முன்னேற்றம் உண்டு. அப்படி பார்த்தா சித்திரை, ஆடி, ஆவணி, கார்த்திகை, மார்கழி, பங்கினி மாசத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் பலம் கொடுக்கும், ஹெல்ப் பண்ணும். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். செவ்வாய் கிரகத்தால சூரியன் பார்க்கப்படும் போது செவ்வாயும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால், செவ்வாய் வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் செவ்வாய், ஆற்றல், தைரியம், சண்டை, பிடிவாதம், சச்சரவு மனப்பான்மை ஆகியவற்றை தனி மனிதருக்கு உட்செலுத்துகின்றன. நவக்கிரகங்களின் ராஜாவாகிய ஆதித்யனும் சேனாதிபதியாகிய குஜனும், குஜன்னா செவ்வாய், ஆதித்யன்னா சூரியன், இணைவால் ஏற்படும் பலன்கள் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா, கொடைவள்ளல் சூரியன் வேகம் மூர்க்கம் உடைய செவ்வாய் உடன் இணையும் போது வெப்பத்தன்மை அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சூரியன் தனது சுய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இதில் வந்து செவ்வாயுடன் அமர்ந்தாலும், இல்லை செவ்வாய் அந்த நட்சத்திரங்களில் அமர்ந்தாலும், செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்திலே சூரியன் அமர்ந்தாலும் இது ஒரு குறிப்பிட்ட வகை இணைவை குறிக்கிறது. சார பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறோம். இது ஒன்று மற்றும் ஏழாம் இடத்திலே சம சப்தமாக பார்த்து கொண்டால் ஒரு வகை பலனை எதிரெதிராக கொண்டுள்ளது, ஆப்போசிட்டாக கொடுக்கும். ஒரே ராசி கட்டத்திலே இணைந்து குறைந்த பாகைக்குள் இருப்பது அது கிரக யுத்தம், அஸ்தமனம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை கொள்வது ஒரு இணைவு மாதிரி தான்.
சூரியன் செவ்வாய் திரிகோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்திலே இணைவை கொண்டிருக்கும். சிலதுல சூரியன் அதிபதியான சிம்மராசிலே செவ்வாய் இருந்தாலும் அது இணைவாக எடுத்துக்கலாம். செவ்வாய் வீடுகளான மேச விருச்சிகத்தில் சூரியன் இருந்தாலும் சூரியன் செவ்வாய் இணைவாகத்தான் நம்ம எடுக்க முடியும். சூரியன் செவ்வாய் இணைவு வந்து கொஞ்சம் அபசகுணமாக சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் இருபத்தி நாலு வயசில் கல்யாணமாகி டைவர்ஸ் ஆகிற அமைப்பு இருக்குது. இடுகதிர் செவ்வாய் எங்கு கூடி நின்றாலும் ஜாதகன் வாலிபத்தில் அமங்கலி ஆவாள். அமங்கலின்னா பெண்ணுக்கு, பையனுக்கும் அதே தான். இதை வந்து குரு பார்த்தால் தோஷம் இல்லை அப்படிங்கிறோம். நீர் ராசியான கடகம் விருச்சிக மீனத்திலே இருக்கிறது பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த நெருப்பை நீர் கொஞ்சம் அணைக்கும் அப்படின்னு சொல்றது. electrical எலக்ட்ரானிக்ஸ் துறை சார்ந்த படிப்புகளில் ஆர்வம் ஏற்படும். சிலருக்கு electrical எலக்ட்ரானிக்ஸ் துறையில் கான்ட்ராக்ட்லாம் பண்ணலாம், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட். மருத்துவ செலவுகள் வரும், ஆக்சிடென்ட் இந்த மாதிரி வரும். சூரியன் செவ்வாய் இணைந்த நபர்கள் உடல் எப்பொழுதும் உஷ்ணம். வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது. இவருடைய வெற்றி வந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எனர்ஜி அதிகம், ஓடிக்கிட்டே இருப்பாங்க, கௌரவமாக வாழ்வாங்க, டக்குன்னு கோவப்படுவாங்க. இராணுவத்தில் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே இடத்துல வேலை இருக்காது, மாற்றிக்கிட்டே இருப்பாங்க இவங்களை. தனியார் துறையில் இருந்தால் பெரிய சம்பளம் வரும்னா வேலையை விட்டு மாறிடுவாங்க. பத்தாம் பாவத்தில் இருந்தால் கண்டிப்பாக பல இடங்களில் பணியாற்றியிருப்பார்கள் என்பதை சொல்லலாம். முட்டையை விரும்பி உண்ணும் நபர், ஜீரண சக்தி இவர்களுக்கு மிகுதி, அதனால் பசி எடுத்துகிட்டே இருக்கும். ஜீரணம் செய்யக்கூடிய திரவங்கள் மிகுதியாக சுரப்பதால் ஜீரணமாயிரும். சூரியன் செவ்வாய் குரு பார்வை செய்தால் இவர்கள் வாழ்க்கை பதவி நல்லா இருக்கும். சிவராஜ்ய யோகம் அப்படிங்கிறோம். சிலருக்கு மட்டும் வாழ்விலே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். சிலருக்கு இன்பத்துக்கு பின் துன்பம், துன்பத்துக்கு பின் இன்பம். அரசியல் தொடர்புகள்லாம் இருக்கணும். நேர்மையாக இருப்பாங்க. எம்ஃபில் பிஹெச்டி பட்டங்கள் பெறுவாங்க. கௌரவ டாக்டர் பட்டம் பெறவங்களும் இருப்பாங்க. சூரியன் செவ்வாய் இணைவுன்னா கட்டாயம் அதுக்கு பக்கத்தில் மருத்துவமனை, அரசாங்க மருத்துவமனை, மருந்தகம் இருக்கும். Electric transform station, transform plant, நீரிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யும் ஸ்டேஷன் அருகில் இருக்கும். தெர்மல் அப்படின்னு சொல்கிறது. பறவை அல்லது கோழி வளர்க்கும் மிகப்பெரிய பண்ணை பண்ணைகள், பவுல்ட்ரி ஃபார்ம் அருகில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ராக்கெட் தளங்கள் பக்கத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. காவல் நிலையம், இராணுவ தளவாட இடங்கள், இராணுவ பயிற்சி மையம் இருக்கும். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் ஞாயிறு செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை அபிஷேகம் செய்து கொள்வது சிறந்த பலன் தரும். இல்லைன்னா பௌர்ணமி நாட்களிலே திருவண்ணாமலை கிரிவலம் வருவது சிறந்த பலன் தரும். சுவாமிமலை சாமிநாத சுவாமி இந்த கும்பகோணத்துக்கிட்ட ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமை வழிபடலாம். இல்லை கோதுமை மற்றும் துவரையில் செய்த உணவுகளை தானம் செய்வதும் பரிகாரம். ஆரஞ்சு வண்ணம் கொண்ட தாள்களை நெருப்பில் எரித்தும் பரிகாரம் செய்யலாம்.
சூரியன் செவ்வாய் இணைந்தால் போர் வீரன் அப்படின்னு சொல்கிறோம். தைரியம், துணிச்சல், மிகப்பெரிய தடைகளை தாண்டுவது, வெற்றி பெற செய்கிறது. சூரியன் மீது குரு படும்போது அதனுடைய செல்வாக்கு அங்கே வேலை செய்யுது. இது பொதுவாக தோஷம்னு சொல்கிறது. அது திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடிய பையனை கணவராக கல்யாணம் பண்ணலாம். இல்லை க பையனுக்கு இப்படி இருந்தால் காவல்துறை இல்லாட்டி electrical இந்த மாதிரி இருக்கிற பையனை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். கேட்டுக்கொண்ட தலைவருக்கும் நன்றி.